நோம்பு பிடிக்கிறானே, என்ன செய்யணும்? நீ கம்ப்யூட்டர்ல டிவி கேம் போட்டு விளையாடு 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 விளையாடு. அவன் விளையாடுற விளையாடுற. புள்ளைகள் விரும்பி விளையாடக்கூடிய ஒரு கேம்ஸ் GT, மற்றது என்னது ராஜா? சும்மா சொல்லு. GT அதுக்கப்புறம் GT GTA. நான் நேற்று முன்னாடி ஸ்கூல்ல ப்ரோக்ராம் செஞ்சேன். 80 50 60 புள்ளைகள். நான் இந்த கேள்வியை கேட்டேன். இன்றைக்கு நல்ல கேம் GT அடுத்தது என்ன? எல்லா பிள்ளைகளும் ஏ GTA. பெரிய பிள்ளைகள் விளையாடுறதானே? பெரிய ஆட்கள் கேட்டுக்கோங்க, விளையாடுற நல்ல கார் ரேஸ் என்ன? ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரி, எல்லா பிள்ளைகளுக்கும் தெரியும். ஆனா இன்னொரு சைட்டை விளங்கிக்கோங்க. நான் புள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கல, புள்ளைகளுக்கு தெரியும், நாங்க விளங்கல்ல. இன்றைக்கு தமிழ்ல அந்த இங்கிலீஷ் வசனம் அசிங்கமாயிக்கும். தமிழ்ல சென்னண்டா உலகத்துல உள்ள லைசன் கொடுக்கப்பட்ட ஆக கேவலமான ஒரு கேம் தான் GTA. சிலோன்ல சின்ன பிள்ளைகளும் பாய்க்கு. நம்புவீங்களா? இளந்தாரி பிள்ளைகள் கண்ண கண்ண பெரட்டுறானோ காட்டி கொடுக்குறோம் தெரியாண்டு. பாருங்க, 5 போட்டுக்கொள்றாரு. என்ன தெரியுமா GTA? நான் சும்மா செல்லல, 4 வருஷம் இதை பத்தி ரிசர்ச் பண்ணி போட்டு பேசுறேன். 4 வருஷம், ஒரு நாள் 2 நாள் இல்லை. பிள்ளைகள் எந்த டிவி கேமை போட்டாலும் நான் எத்தனாவது மிஷன்ல என்னன்னு சொல்லுவேன். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது நீங்க விளங்கணுன்றதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த GTA கேம்ல பிள்ளைகளுக்கு நீங்க வீட்டுல போனா கேட்டு பாருங்க. நான் நேற்று ஸ்கூல்ல வச்சு டீச்சர்ஸ் மாட்ட பிள்ளைக்கு முன்னாடி பிள்ளைகள்ட்ட கேட்டேன், GTA விளையாடுறதானே? பிள்ளைலாம் ஓ இருந்துச்சு. GTA கேம்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடந்து போயிலுந்தானே? ஓ. போலீஸ்காரனை பிடிச்சு பார்க்கலும் தானே? அடிச்சு பார்க்கலும் தானே? ஓ. ஆமி கேமுக்கு போயிலும் தானே? ஓ. கார் வாங்குற இடத்துக்கு போயிலும் தானே? ஓ. கடலோரத்துக்கு போயிலும் தானே? கூட புள்ளையெல்லாம் சிரிக்குது. ஏன் தெரியுமா? கடலோரத்துக்கும் போவேலும் பிள்ளைகளுக்கு. அங்க எந்த உடுப்போட தெரியுமா இருப்பாங்க? ஆம்பளைல எல்லாம் ஒரு துண்டு உடுப்பு, பொம்பளைல எல்லாம் ரெண்டே ரெண்டு துண்டு உடுப்பு, முக்கால் நிர்வாணமாக. நம்புவீங்களா? நம்புவீங்களா? உங்களோட வீட்டுக்கு போன சரி GTA game போட்டிக்கான்னு பாருங்க. அந்த GTA game எடுத்து போட்டு மெப்பண்டு வரும். அதுல பாருங்க பீச் ரோடு இருக்கும். அங்கேக்கு இந்த மனுஷனை கொண்டு போங்க, உங்களுக்கு அடுத்த விளங்கும். உங்களோட பொண்டாட்டிக்கு காட்டுறதுக்கு வெக்கப்படுவீங்க. 12 வயசு பொடியம் விளையாடுற ஸ்விம்மிங் ட்ரெஸ், அதுவும் சாதாரண ஸ்விம்மிங் ட்ரெஸ் இல்ல. நீங்க விளங்கிக்கோங்க. அதாவது நான் எக்ஸ்பிளைன் பண்றது மறுவாது இல்ல. முக்கால் நிர்வாணம், அவ்வளவு போதும்.
இந்த புள்ளேல் பேத்து அந்த இடத்துல பேத்து என்ன செய்யற தெரியுமா? சிரிச்சு பார்த்து கொண்டிருக்கிற. தொட்டு பார்க்கலும் நம்புவீங்களா? அடிச்சு பார்க்கலும். ஒரு இடத்துக்கு நான் போறேன், புள்ளை வந்து கம்ப்யூட்டர் விளையாடி கொண்டிருக்கே. நான் கேட்டேன், மகன் எங்கண்டு? உனக்கு கம்ப்யூட்டர் கேம் விளையாடுற. உமா வாப்பாட்ட சொல்லல, என்ன கேம் விளையாடுற பாப்பன்னு மொல்ல கேட்டுன திறந்தால் நீங்க நம்பினா நம்புங்க, அவன் பீச்சுக்கு பேத்து ஒரு பெண் அன்னைக்கு நிக்கிற ஒரு பொம்பளை நடந்து வாரா, எது அவுரத்தோ அங்கேக்கு அவன் அடிச்சு பார்க்கிறான். அப்ப அவள் ஏசுறாள், இப்படி வீசி படுறாள், இவன் அடிச்சு கொண்டிருக்கிறான். மனசாட்ச தொட்டு செல்லுங்க. இந்த கேமை 12 வயசு பச்சை புள்ள பார்த்துட்டு நாளைக்கு வீட்டுக்கு தாத்தா தங்கச்சிக்கு உடுப்பு மாத்த எல்லாம் ஆயிக்குமா? நான் இது சைக்காலஜிக்கல் சைட்ல கேட்கிறேன், பள்ளியில வச்சு பேச நினைக்க வானம். பொதுவா நான் ஆரம்பத்துல செஞ்ச இப்ப லேடிஸ் பாய்லாம் சொன்னேன், ஃபீலிங் is the feeling. உணர்வு என்பது உணர்வு தான், உணர்வை மறுக்க இயலாது. எனக்கு கோமே வராது என்றா ரசூலுல்லாஹ் சொன்னா அவன் கழுதைக்கு சமம் என்று. கோம் வரணும். ரசூலுல்லாஹ்வோட புள்ள மௌத்தா போனா கண்ணீர் வருது. யார் ரசூலுல்லாஹ் நீங்களும் அழுவீங்களா? நானும் மனுஷன் தான், அழத்தான் செய்வேன், கண்ணீர் வரத்தான் செய்யும். என்னங்க. அப்படித்தான் ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க, பல்லு விளங்குற அளவுக்கு. நீங்களும் சிரிப்பீங்களா? மனுஷன். எங்கட புள்ளேலும் மனுஷன் ஃபீலிங்ஸ் இருக்குது. யோசிங்க, யோசிங்க. இத பார்த்தா என்ன நடக்கும் எங்கட புள்ளையோட நிலைமை, வீட்டுடைய சிச்சுவேஷன், வீட்டுடைய சிச்சுவேஷன். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸ்பைடர்மேன் பார்க்காத புள்ளையில இல்ல. ஒரு ஸ்கூல்ல செம்பு மாஸ்டர் ஒருத்தர், அடே யோசி என்னத்தை கொண்டு போய் காட்டேன்ட்டு புள்ளையில கொண்டு போய் தியேட்டர்ல ஸ்பைடர்மேன் காட்டிக்கு. அடே ஒரு நாள் ஜுராசிக் பார்க் வந்துச்சு, கொண்டு போய் காட்டினீங்க டைனோசரை. எனக்கொண்டா வந்துச்சு, கொண்டு போய் காட்டினீங்க, பரவாயில்ல. ஸ்பைடர்மேனை கொண்டு போய் காட்டி இன்டர்நேஷனல் ஸ்கூல் மாஸ்டர் உண்டு. Spiderman part 2, Oscar award, digital screen, 3D view. ஒரு கட்டத்துல ராவ் மழை பெய்யும், கதாநாயகி நடந்து வருவா, கொட்டுற மலையில அவ உடுத்தா இல்லையா என்ற அளவுக்கு ஈரமா இருக்கும். ஸ்பைடர்மேன் தலைக்கீழால வருவாரு. சொல்றதுக்கு மூத்தவங்க கோச்சு கொலவானோம், நாங்க தெளிவு பெறணும். எங்கட புள்ளைகளுக்கு நாங்க காட்டின கதை ஒவ்வொரு வாப்பமாரும் மனசாட்ச தொட்டு கேளுங்க. உங்களோட புள்ளைகள்ட்ட பேத்து கேளுங்க, மகனே ஸ்பைடர்மேன் பாத்திக்கிறியாண்டா பாத்திக்கிப்பான என்னத்தை பார்த்தேன்றதை நான் சொல்றேன். ஸ்பைடர்மேன் 1.75 நினைக்கிறேன் கதை. அதுல 3 நிமிஷத்துல 1 நிமிஷம் ஒரு அவ வாரா, மழை பெய்யும், முழுசா நலையும், உடுப்பு இருக்கா இல்லையான்ற சந்தேகம். ஸ்பைடர்மேன் தலைக்கீழால வருவாரு, வாய் முத்த காட்சி 3 நிமிஷம்.
இதை பார்த்தாடா கல்யாணம் முடிச்சவனுக்கே இருக்காம அமைக்கும். 12 வயசு பொடியனுக்கு காட்டினா இந்த ஸ்பைடர்மேனையும் இந்த GTAயும் இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸையும் டிவி கேமையும் கார்ட்டூனையும் போட்டு பார்த்தா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? ஸ்ரீலங்கால நான் அந்த ஊரை இப்ப யார்கிட்ட சொல்றேன்னு இல்லைன்னு முடிவெடுத்திருக்கிறேன், நீங்க நம்பினோ நம்பலையோ, நான் பள்ளியில இருந்து சொல்லுறேன். ஸ்ரீலங்கால ஒரு ஊர்ல ஒரு புள்ளையோட போனை எடுத்தா ஸ்கூல்ல போன் மாட்டிப்பட்டிருக்குது. டீச்சருக்கு டவுட் ஆகி டீச்சர் கணவன்ட்ட சொல்லியிருக்கிறா, எங்கட ஸ்கூல்ல கிளாஸ்ல புள்ளையில என்னமோ போன்ல வச்சு என்னமோ செய்யறானுவல், எனக்கு கொஞ்சம் சந்தேகமாயிக்கு, இன்னார்ட புள்ளையில தான் நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கன்னு டீச்சர் சொல்லிக்கிறா. அப்புறம் கணவர் பெரிய கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்துறவரு, இவர் ஃபாலோ பண்ணி ஒரு புள்ளைய பிடிச்சிட்டாரு. பிடிச்சி பயம் காட்டக்கொள்ள நான் இல்ல இன்னார் தானு சொன்னினான். விஷயம் சமர் என்ன தெரியுமா? வீட்டுல தாத்தமார் உடுப்பு மாத்தக்குள்ள வீடியோ பண்ணிக்கிறோம். நம்புவீங்களா? இன்னொரு பொடியன் அவருக்கு பெரிய புள்ள செல்லி கொடுத்திருக்கிற போனை வீடியோவை ஒன் பண்ணி உம்மா வாப்பாட ரூம்ல பிளக் அடிக்கிற இடத்துல சார்ஜுக்கு போடுறேன்னு போட்டுட்டு வர சொல்லி. எப்படி இருக்கும்? போனை கொண்டு போய்த்து சின்னவனுக்கெல்லாம் எங்கட வாப்பமாருக்கு சின்னது நான் செல்றேன்னு கோச்சு கொள்ளவானம், புள்ளைகளுக்கு பழக்கத்தவனம். சில டெடாமார் கிடா மாறாவி ஒரு ஒன்றும் விளப்பம் இல்லை, கோவிச்சு கொள்ளவானம். சில பேர் சொல்ற நான் ஒரே செல்ற வீட்டுல மூலிக்கை தலை தலை மரம் சரியில்லைண்டா எல்லாம் பெறலும். இந்த ஆடு பாருங்க, உதஞ்சாலும் உம்பெஹ, இடிச்சாலும் உம்பெஹ, இலைய கொடுத்தாலும் உம்பெஹ. சில டெடாமாரு மாமா என்னத்தை செஞ்சாலும் உம்பெஹ, எடுக்கிற சீதனத்துக்கோ தெரியாது, ஒரே அளவும் விளப்பம் இல்லை. இந்த 13 14 வயசு பொடி எனக்கு போனை கொடுத்து, கொமர் புள்ளைக்கு போனை கொடுத்து, புள்ளைகளுக்கு என்னத்துக்கு போன்? என்ன செஞ்சீங்க தெரியுமா? பெரிய புள்ளை ஸ்கூல்ல பெரிய பொடிமார் சொல்லி கொடுத்திருக்கிற ஊடெங்க கட்டிலெங்க எல்லாம் கேட்டு போட்டு போனை வீடியோக்கு ஆன் பண்ணி ரூம்ல கொண்டு போய் சார்ஜுக்கு போட சொல்லி. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, அந்த வீடியோ கிடைக்கல, அந்த போட்டோ அடிச்ச வீடியோ மட்டும் கிடைச்சா அந்த நேரடியா வந்து பேசினாங்க. தாத்தமார் உடுப்பு மாத்த கொள்ள, சாட்சிமார் உடுப்பு மாத்த கொள்ள கதவு ஓட்டையிலேருந்து அடிச்சுக்கணும். அடிச்சு கொண்டு போய் பெரிய கிளாஸ் புள்ளைகள்ட்ட கொடுத்திருக்கிறார். ஏன் இந்த ஃபீலிங்? ஒரு காலத்துல பாஞ்சி போனாம் ஓடி போனாம்டா குட்டிக்கு 25 வயசு, இந்த பொடியனுக்கு 25 வயசு, குட்டிக்கு 19 வயசு. இப்ப பாஞ்சி போற ரெலே ஓடுற மாதிரி அவனுக்கு 14 வயசு, இவளுக்கு 13 வயசு இல்லைன்றீங்களா? இந்த போலீஸுக்கு கொண்டாந்தான் கேஸ் உண்டு ஒரு ஊர்ல. என்ன கேஸ்? அவனுக்கு 17, இவளுக்கு 15. போலீஸ்காரன் கேட்டா நல்ல ஒரு கேள்வி, அது இன்னைக்கு செல்ல இயலாது. 17 15. அடே கூட்டஞ்சோறு ஆக்கி விளையாடுற வயசு, நாங்க கொட்டக்கால்சனோட கெட்டம் புல் அடிச்ச வயசு, இவன் தூக்கிட்டு ஓடி போற. ஏன்?
புள்ளைகளுக்கு இந்த ஃபீலிங்ஸ் நாங்க தான் டிஸ்ட்ரிபியூட்டிங் பெற்றார்கள். நாசுபில்லா, தெளிவா விளங்குங்க. புள்ளைகளுக்கு டிவி கேம்ஸ் கொடுக்குவானம். ஒவ்வொரு டிவி கேம்ஸ்ல வார கட்டத்தையும் கட்டம் கட்டமா சொல்லுவேன் நான். நான் சொன்னா இவனோட அதுக்கெண்டே பேத்து அதை விளையாடுவான். அதனால நான் சும்மா வைக்கிறேன், அப்படியும் ஆயிரும். அதனால சமரி சுருக்கமா சொல்லுறேன், டிவி கேம்ஸ் புள்ளைகளுக்கு கொடுக்கவானம். புள்ளைகள் கம்ப்யூட்டர் கொடுக்கணுமா? நான் நேத்து இன்றைக்கு இல்ல, 1999ல இருந்து கம்ப்யூட்டர் ஃபீல்ட்ல ஈக்கத்தால சொல்றேன். 99ல இருந்து கம்ப்யூட்டர் கொடுக்கணுமா? வீட்டுல பப்ளிக் ஹால்ல போடுங்க கம்ப்யூட்டரை. இப்ப விளையாடு, ஒத்தனும் தொட மாட்டான். வெளிச்சம் அடிக்குது, அது அடிக்குது, இது அடிக்குது என்றான். வீட்டுல பிள்ளைக்கு கம்ப்யூட்டரா கொமர் புள்ளையானால் கவலை, பாஸ்வேர்டு போடாத. பாஸ்வேர்டு போடால்லாட்டி கம்ப்யூட்டரை தொட மாட்டான். இந்த சைஸ் தான். 8ஆம் ஆண்டு அவரோட போனுக்கு ஒரு பாஸ்வேர்டு, கான்டாக்டுக்கு ஒரு பாஸ்வேர்டு, கேலரிக்கு ஒரு பாஸ்வேர்டு, வீடியோக்கு ஒரு பாஸ்வேர்டு. நீ என்ன உசாமா பின் லாடின் மகனா? நீ ஒன்றுமில்ல. ஏன் பாஸ்வேர்டு? பெற்றார்கள் யோசிங்க, சம்திங் சீக்ரெட். ஏன் உங்களோட புள்ள மறைக்குது? ஏதோ ஒன்று இருக்குது. புள்ளைக்கு போனை கொடுத்தீங்களா? திடீர்னு போனை தான் கேட்டா ஒன் பண்ற லெவல்ல இருக்கணும். கேட்டு பாருங்க எத்தனை புள்ளைல உங்களுக்கு போனை தருவான்னு. 90% தர மாட்டாங்க. லேப்டாப் இந்த எல்லாம் பாஸ்வேர்டு. தம்பி அழிக்கிற, தாத்தா அழிக்கிற. நாங்க கம்ப்யூட்டர்ல ரோல் ஆவிட்டு சொல்றோம், கம்ப்யூட்டரை கிண்டினத்துக்கு ஒன்றும் அழியறல்ல, கம்ப்யூட்டரை கிண்டினத்துக்கு அழியறல்ல. நீங்க டிலீட் கொடுத்தாலும் சிஸ்டம் ஃபைல்ஸ் அழியாது. சரியா பிள்ளையா ராஜா? சிஸ்டம் ஃபைல்ஸ் அழியாது. அது விண்டோஸ் 8 8.1 அட்வான்ஸ் நினைச்சும் பார்க்கல, அது ஹைட் பண்ணி தான் வச்சிருக்குது. கம்ப்யூட்டர்ல ஒன்றும் அழியறல்ல. என்ன இவர் பெரிய இன்ஜினியர் ஆர்கிடெக்டா செஞ்சதை அழிச்சு போட இல்ல. 8ஆம் கிளாஸ் முக்காவாசி போனை திறந்தா படமும் பாட்டும் கூத்தும் கும்மாளமும். உங்களோட வீட்டுல கம்ப்யூட்டர் இருக்கா? வாப்பா ரைட்ஸ் இருக்கணும். எங்க கம்ப்யூட்டர் அங்கெல்லாம் ஒன் பண்ணு, சும்மா கிண்டி பார்க்கணும். பாஸ்வேர்ட் போட விடுவானம். கம்ப்யூட்டரை பப்ளிக்கா வைக்க விட, பப்ளிக் இடத்துல வைங்க. ரூமுக்கு கம்ப்யூட்டரை போட வானம். ரூம்ல கம்ப்யூட்டர் போட்டு தான் புள்ள கொமரு புள்ள ரூம்ல பாப்பா நினைக்கிற படிக்கிறேன், அவ அங்க வேற கான்டாக்ட்ல நடக்குது எக்கச்சக்கமா. சேஃப்டி எங்கட வீட்டுல தீனுடைய சூழலை உண்டாக்கும். கண்ணியத்துக்குரிய கனவான்களே, தெளிவு பெறுவோம். இஸ்லாம் லேசான மார்க்கம். இஸ்லாம் நாங்க தீனோட நடந்தா தீன்ல அல்லாஹ் தாலா மறுமையில மட்டுமில்ல துன்யாலையும் அல்லாஹ் வெற்றியை தாரான். ரமலான் மட்டுமல்ல, எல்லா அமலும் அப்படித்தான். எனவே ரமலானுடைய மாசத்துல நாங்க அதிகமா குர்ஆன் ஓதுவோம்.